தாயகத்தை போன்று புலத்திலும் தமிழர்கள் மத்தியில் பாரம்பரிய நிகழ்வுகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. அதற்கமைய ஜெர்மனியில் உள்ள ஆலயம் ஒன்றில் மாம்பழம் ஒன்று 1050 யூரோவுக்கு ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கொமெஸ்பாக் ஸ்ரீ குறிஞ்சிக்குமரன் ஆலயத்தில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவின் போது இந்த ஏல விற்பனை இடம்பெற்றுள்ளது. ஏலத்தில் தொடக்க விலை 25 யூரோவாக இருந்தது. இறுதியில் மாம்பழம் 1050 யூரோவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. விற்பனையின் மூலம் கிடைத்த வருமானம் ஆலயத்தின் அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை குமெஸ்பாக் பகுதியில் உள்ள மற்றொரு ஆலயத்தில் நடந்த மாம்பழ திருவிழாவின் போது மாம்பழம் 300 யூரோவுக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தாயகத்தின் பல பகுதிகளிலும் உள்ள ஆலயங்களில் இவ்வாறு மாம்பழ திருவிழா நடைபெறுவது வழமை. அங்கும் பல லட்சம் ரூபாவை கொடுத்து ஏலம் பெறப்படுகிறது. கனடாவைச் சேர்ந்த ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பல லட்சம் ரூபாவுக்கு மாம்பழத்தை ஏலத்தின் மூலம் கொள்வனவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.